நீ மச்சக்காரன்யா, உனக்கு வரப்போற பொண்டாட்டி இளவரசி மாதிரி இருப்பா, நல்லா பெரிய இடத்துல இருந்துதான் வருவா. ஜோசியக்காரர் சொன்னதை அப்படியே சொக்கி போய் கேட்டு கொண்டிருந்தான் பரணி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் நாட்கள் வருடங்களாய் ஓடிக்கொண்டே இருந்தன. இளவரசியை தான் இன்னும் காணோம் என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பம் என்ற ரயிலில் எல்லோரும் ஏறிக்கொண்டு எனக்கு டாட்டா காட்டிச் செல்கிறார்கள். எனக்கு மட்டும் ஏன் இந்த ரயிலில் இடம் கிடைக்க மாட்டேங்கிறது என்று அவன் நினைத்து கொண்டு இருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி ஒரு தத்துவத்தை உதிர்த்து கொண்டிருப்பவன் நம் கதையின் ஹீரோ பரணிதரன் என்கின்ற பரணிதான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுக்கு என்ன குறைச்சல்? சினிமா நடிகர்களை விட ஆள் கொஞ்சம் அழகாய்தான் இருப்பான். வீட்டில் இரண்டாவது பையன். அவனுக்கு கீழ் மேல் ஆண் பெண் இருவருக்கும் திருமணம் ஆகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இவனுக்கு தான் ஒன்றும் அமைய மாட்டேங்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு இவன் பிரபலமான ஜோசியக்காரரிடம் தன்னுடைய ஜாதகத்தை காண்பித்திருக்கிறான். அவர் சொன்னார், பரணி, நீ மச்சக்காரன், இளவரசி மாதிரி ஒரு பெண் உனக்கு மனைவியாக போகிறாள். இதை கேட்டது முதல் பரணி 4 நாட்கள் தூங்காமல் இருந்திருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவெல்லாம் கடந்து போன கதை. ஜோசியம் சொல்லி 3 வருடங்கள் ஓடிவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லாம் தட்டியே போகிறது. பரணி ஆள் மட்டுமல்ல, குணமும் குழந்தைதான். இதற்கும் அவனுக்கென்று அவன் அப்பா தனியாக அந்த நகரில் ஒரு ஹோட்டல் வைத்து கொடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். நஞ்சை புஞ்சை நிலங்களும் அவர்கள் குடும்பத்துக்கு நிறைய உண்டு. இவனை பொறுத்தவரை பயபக்தியானவன். கனவு காணும் போது கூட பெண்கள் வந்துவிட்டால் 2 அடி தள்ளி நின்றுதான் பேசுவான் என்றால் பார்த்து கொள்ளுங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சில நேரங்களில் நடு இரவில் எழுந்து உட்கார்ந்து கொள்வான். என்னடா என்று அவன் அப்பாவோ அம்மாவோ கேட்டால், அசிங்கமா கனவு வருதுப்பா என்று அப்பாவியாய் சொல்லி முழிப்பான் என்று தான் சொல்ல வேண்டும். சினிமா பார்த்தால் கூட ஓரளவுக்கு மேல் காட்சிகள் பார்க்க முடியாமல் இருந்தால் படக்கென கண்களை மூடிக்கொள்வான் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட அப்பாவிக்கு இன்னும் பெண் கிடைப்பது குதிரை கொம்பா இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆனால் வியாபாரத்தில் படு சூட்டிகை, எல்லா நெளிவு சுழிவுகளையும் தெரிந்து வைத்திருக்கிறான். இவன் அப்பா அம்மாவிற்கு இவனுக்கு பெண் அமையாதது பெரும் கவலை. அப்படித்தான் ஏதாவது பெண்ணை விரும்புகிறானா என்றால் மூச் பேசக்கூடாது, இப்படிப்பட்டவனுக்கு எங்கு பெண் தேடுவது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் ஊரிலிருந்த திரையரங்கு ஒன்றில் எதோச்சியாக ஒரு படம் பார்த்தான். அந்த படம் அவன் மனதை அப்படி சோகப்படுத்திவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த படத்தின் கதையில் நாயகனும் நாயகியும் உருகி உருகி காதலிக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் இருவரும் ஒன்று சேராமலேயே பிரிந்து விடுகிறார்கள். இதனால் இருவரும் தனித்தனியே சோகமாய் பாடல்கள் பாடி வருத்தி கொள்கிறார்கள். இதை பார்த்தது முதல் பரணிக்கு அது நடிப்புதான் என்று புரிந்தாலும் அந்த சோக காட்சியில் நடித்த அந்த நடிகையிடம் எப்படியாவது ஆறுதலும் தன்னுடைய பிரச்சனைக்கு யோசனையும் கேட்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் ஒரு பிரச்சனை. அந்த படம் 5-6 வருடங்களுக்கு முன்னால் வெளிவந்த படம். அந்த பெண் நடிப்புலகை விட்டே சென்று விட்டதாகவும் கேள்வி என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவரை கண்டுபிடிக்க இப்பொழுதுதான் ஏகப்பட்ட வசதிகள் வந்துவிட்டதே. ஒரு வழியாக விலாசம் கண்டுபிடித்து ஒரு கடிதம் எழுதுகிறான். இந்த கடிதம் அந்த நடிகையிடம் இல்லை இல்லை, இவள் இப்பொழுது ஒரு தொழிலதிபராக இருப்பவள், அந்த கடிதத்தை வாசித்து கொண்டிருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவளை பொறுத்தவரை நடிப்பு என்பதை விட்டு நிரம்ப காலம் ஆகிவிட்டது. நல்ல வசதியில் பின்பலம் இருந்தாலும் திரையுலகில் 16 வயதில் புகுந்தவள் ஹோம்லி லுக் என்ற பட்டத்துடன் எல்லா மொழிகளிலும் நிறைய கதாநாயகருடன் உருகி உருகி காதல் செய்து நடித்திருக்கிறாள். ஆனால் அவள் மனதில் இதுவரை ஒரு ஆண்மகன் கூட இருக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவளை பொறுத்தவரை இது ஒரு தொழில், அவ்வளவுதான். மற்றபடி வசதிகள் நிறைய இருந்ததால் அடுத்து சாதிக்க தொழில்துறையில் புகுந்து விட்டாள். இந்த 5 வருடங்களில் ஒரு கம்பெனியை நிர்வாகித்து உலா வந்து கொண்டிருப்பவள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளுக்கு இவனின் கடிதம் வேடிக்கையாகவும் அதே நேரத்தில் இப்படியும் இந்த காலத்தில் ஒரு அப்பாவியா என்ற எண்ணம் வந்தது. அம்மா அப்பா இவளை கல்யாணம் பண்ணிக்கொள்ள சொல்லி வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இப்படிப்பட்ட நேரத்தில் இவனின் கடிதம் அவள் மனதில் சலசலப்பை உண்டு பண்ணிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். பரணிக்கு வந்த போன் கால் அந்த நடிகையிடமிருந்து வந்தது. உங்களை சந்திக்க முடியுமா என்று கேட்டு பரணிக்கு ஒரே மகிழ்ச்சி. நாளையே வந்து பார்ப்பதாக சொன்னான். அவனை அவள் கம்பெனி விலாசத்துக்கே வரச் சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளை நடிகையாகவே நினைத்து போனவன் அங்கு அவள் ஒரு கம்பெனியின் நிர்வாகியாக இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். அவளும் இப்படி அப்பாவியாய் கடிதம் எழுதியவன் ஒரு ஹோட்டலை நிர்வாகித்து கொண்டிருப்பவன் என்றதும் ஆச்சரியப்பட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் மனதில் இவனும் இவன் மனதில் தாராளமாய் நுழைய காத்திருந்த பெற்றோர்கள் சட்டுப்புட்டென்று கரம் பிடிக்க வைத்து கல்யாணம் செய்து வைத்து விட்டனர் என்றாள் என்றான்.